சென்னை மெரினா கடற்கரையில் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று மெரினா வெறிச்சோடி காணப்படுகிறது. அங்குள்ள தற்போதைய நிலை மற்றும் வன்முறையால் பாதிக்கப்பட்ட மீனவ குப்பங்களில் நடந்து வரும் மறுசீரமைப்பு பணிகள் குறித்து நமது செய்தியாளர் செந்தில்குட்டி அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
ஜல்லிக்கட்டு மீதான தடையை நீக்க கோரி பெரும்பாலான மா மாணவர்களும் பொதுமக்களும் கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான பேர் கடந்த வாரங்களில் மெரினா கடற்கரை கூடி இந்த ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில் கடந்த இருபத்தி மூணாம் தேதி மாணவர்களின் போராட்டத்தின் இறுதியில் வன்முறை வெடித்தது. இதன் காரணமாக இந்த மெரினா கடற்கரையின் அருகில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் மீனவர் குப்பங்களான இருக்கக்கூடிய பகுதிகளிலும் பல இடங்களில் தீ வைப்பு சம்பவங்கள் நிகழ்ந்தது. இதன் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே வந்து ஒரு பாதுகாப்பு மற்றும் முன்னெச்சரிக்கை காரணமாக கடந்த இரண்டு நாட்களாக காவலர்கள் கிட்டத்தட்ட அறுநூறுக்கும் மேற்பட்டோர் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தார்கள். நேற்று மீண்டும் வந்து மாணவர்கள் போராட்டம் தொடங்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சமூக வலைதளங்களில் அதிக அளவில் கருத்துக்கள் பரவி வந்த நிலையில் இதை கண்காணித்த காவல் ஆணையர் த ஆணையர் அலுவலகத்தில் இருந்து ஒரு அறிவிக்கை இரவு மாலை நேரத்தில் வெளியிடப்பட்டது. அதன்படி இன்றிலிருந்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரை இந்த மெரினா கடற்கரையின் பட்டினப்பாக்கம் பகுதியிலிருந்து அண்ணா சதுக்கம் பகுதி வரை நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பித்து பிறப்பிப்பதாகவும், எனவே இந்த பகுதிகளில் போராட்டம், ஆர்ப்பாட்டம், உண்ணா உண்ணாவிரதம், மனித சங்கிலி, அதிகமான மக்கள் கூடுதல் போன்ற சம்பவங்கள் எதுவும் நிகழக்கூடாது என்பதற்காக இந்த தடை உத்தரவு பிறப்ப பிறப்பிக்கப்பட்டதாகவும், ஆனால் நடைபயிற்சி குடும்பங்களாக வந்து செல்வதற்கு எந்த தடையும் இல்லை என்பதை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இன்று விடுமுறை நாள் என்பதனால் காலையிலிருந்து ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு காரணமாகவும் கூட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் தற்போது மாலை வேளையில் பெரும்பாலான இடங்களில் இங்கு இருக்கக்கூடிய நீச்சல் குளம், அண்ணா சமாதி, எம்ஜிஆர் சமாதி உள்ளிட்ட பகுதிகளிலும் அதிக அளவில் வழக்கமான ஞாயிற்றுக்கிழமை நாளை நாட்களில் தங்களுடைய பொழுதுகளை வழக்கமாக எவ்வாறு கழிப்பார்களோ அதே போல் சென்னை மக்கள் வந்து தற்போது கழி கழித்து வருகிறார்கள். இங்கு வந்து கிரிக்கெட் விளையாடுகிறார்கள் இளைஞர்கள். அதே போல் பொதுமக்கள் பெரும்பாலானவர்கள் கடலின் அலையை ரசிப்பதற்காக குடும்பங்களோடு செல்லக்கூடிய காட்சிகள் அதிக அதிகமாக காணப்படுகிறது. நண்பர்களோடு கிட்டத்தட்ட பத்து பேர் ஐந்து பேர் என செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இங்கே வந்து நிகழ்ந்து நிகழ்வதை பார்க்க முடிகிறது. சிறுவர் சிறுவர்கள் அதிக அளவில் இந்த நீச்சல் குளத்தில் தற்போது வந்து தங்களுடைய பொழுதுகளை வந்து கழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இது போன்ற ஒரு சூழ்நிலை தான் மெரினா கடற்கரையில் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டாலும் தற்போது வந்து மாலை வேலை மாலை வேளையில் மக்கள் அதிக அளவில் கூடி வருகிறார்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய மீனவ குப்பங்களில் பார்த்தாமானால் கடந்த இருபத்தி மூணாம் தேதி ஏற்பட்ட வன்மு வன்முறையில் மீன் சந்தைகள் அனைத்துமே வந்து தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது. அந்த மீனவர் குப்பங்களான நடுப்பு குப்பம் பகுதியில் இருக்கக்கூடிய மீன் சந்தையை சீரமைக்கக்கூடிய இந்த பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதற்கான தற்காலிக அந்த கூரை அமைக்கும் பணியும் தற்போது அங்கு நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட இதில் வந்து ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட பணியாளர்கள் துரிதமாக செயல்பட்டு இன்னும் இரண்டு நாட்களில் அந்த மீன் சந்தையை மீட்டெடுப்பதற்கான அந்த பணிகளை வந்து மேற்கொண்டு வருகிறார்கள். எனவே இந்த நூற்றி நாற்பது நாள் தடை உத்தரவு இருந்தாலும் இந்த பகுதிகள் அனைத்தும் பொதுமக்கள் ஒரு மகிழ்ச்சியான தங்களுடைய ஞாயிற்றுக்கிழமைகளை மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. ஒளிப்பதிவாளர் தி சூர்யாவுடன் செந்தில்குட்டி, News 7 Tamil, சென்னை.